ஹாய் டியர் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து நெய் கத்திரிக்காய் கோஸ் மல்லி வைக்க போகிறோம். இதை வந்து சுட்டு எடுத்துக்கணும். இப்போ நல்லா பெரிய கத்திரிக்காய் வாங்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இதை சுட்டு இந்த பாருங்கள், இதில் வச்சு இப்படி குத்தி அடுப்பில் வச்சு கா காட்டணும். காட்டி நல்லா சுட்டு எடுத்துக்குவோம். இந்த பாருங்கள், ஃபுல்லாக நம்ம அந்த சிக்கு குச்சி இருக்கும்ல, அது இந்த கத்திரிக்காய் சுட்டு வச்சோம்னா தான் சில பேர் அப்படியே அவிச்சிட்டு பண்ணுவாங்க. அது அந்த அளவுக்கு எப்படி இருக்கும்னு தெரியல. பட் வந்து இதுதான் பழைய முறைப்படி நம்ம வந்து கோஸ்மல்லி அப்படின்னா இது இட்லி தோசை இதுக்கெலாம் வந்து சாப்பிட்லாம். நம்ம ரைஸுக்கு கூட போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இதில் நம்ம தக்காளி நாட்டு தக்காளி போட்டு செய்வோம். இது நல்லா அதனால் சூப்பர் டேஸ்டியாக இருக்கும். இது சுட்டு வச்சோம்னா டேஸ்ட்டு செம்மையாக இருக்கும். அந்த பாருங்கள் எப்படி கருகுது பாருங்களேன். நல்லா கருகணும் ஃபுல்லாக. கருகுனா கொஞ்சம் அப்படியே வெந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி இதெல்லாம் போட்டு பண்ணணும். இங்கே பாருங்கள், அப்படியே பிடிச்சிக்கிட்டு இது பண்ணுறாரு அப்படியே. பாருங்கள், நல்லா சுட்டுட்டேன். பாருங்கள், மூணையும் நல்லா சுட்டாச்சு. எப்படி இருக்கு பாருங்கள். இதை வந்து அப்படியே தோலெல்லாம் அப்படியே எடுத்துடலாம். தோலெல்லாம் ஃபுல்லாக எடுத்துட்டு அப்படியே கரைச்சிட வேண்டியதுதான். வெள்ளை பூண்டு ரெண்டு வெள்ளை பூண்டு பல், ஒரு மூணு சின்ன வெங்காயம் லைட்டாக அப்படியே தட்டிக்குவோம் லைட்டாக அப்படியே. இங்கே பாருங்கள், ரெண்டு வெள்ளை பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு நாலு வெங்காயம் சின்ன வெங்காயம் அதையும் தட்டி வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து சுட்டு எடுத்து வச்சுருக்கோம் பாருங்கள் கத்திரிக்காய். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நல்லா இதை அப்படியே நல்லா கரைச்சிட வேண்டியதுதான். அப்படியே நல்லா சுட்டனால பாருங்கள், நல்லா ஈஸியாக கரைக்க வருது பாருங்கள். அப்படியே அப்படி உங்களுக்கு கரைக்க வரலைன்னா அந்த பருப்பு மத்து இருக்குது பார்த்தீங்களா, பருப்பு மத்தை வச்சு கூட அப்படியே லைட்டாக கடைஞ்சி விட்ருங்க, நல்லாயிருக்கும். இதை தட்டி போட்ட வெங்காயத்தையும் ரெண்டே ரெண்டு வெள்ளை பூண்டு பல் அதையும் போட்டு அப்படியே கரைச்சிட வேண்டியதுதான். சில பேருக்கு வந்து கத்திரிக்காய் வந்து சில பேருக்கு க கையை அரிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்ற ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு சுற்று மிக்சியில் போட்டு ஒரு லைட்டாக ஒரு சுற்று அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டோம்னா அப்படியே லைட்டாக நம்ம கரைச்சி கோஸ் மல்லிக்கு ரெடி ஆயிரும் சூப்பராக. இப்போ இந்த கொத்தமல்லியை போட்டுக்குவோம். புளி போடணும். புளி வந்து இப்போ நாட்டு தக்காளி போடுறேன். இதில் பாருங்கள், ஒரு அஞ்சு தக்காளி ஆறு தக்காளி போடுறேன் நாட்டு தக்காளி. ஏன்னா சரியான நல்லா புளிக்கும் இது வந்து, அதனால் புளி போட தேவையில்ல. இது ஆக்சுவலி வந்து தக்காளி அந்த தக்காளி நீங்கள் பெங்களூர் தக்காளி போட்டிங்க அப்படின்னா ரெண்டு மூணு தக்காளி போட்டுட்டு லைட்டாக புளி ஊற்றி சேர்த்துக்குங்க. இதை நான் வந்து வெறும் தக்காளி நாட்டு தக்காளி மட்டும் தான், ஏன்னா அது நல்லா புளிப்பு கிடைக்கும். அதனால் த நான் புளி சேர்க்க மாட்டேன். இப்படியே இதிலே கரைச்சிட வேண்டியதுதான். கரைச்சிட்டு கல் உப்பு போட்டுக்குவோம். பாருங்கள், இந்த பச்சை மிளகா ஒன்று அப்படியே சின்ன சின்னதாக உடச்சி போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் வர மிளகாயை போட்டு தாளிச்சுக்குவோம். பாருங்கள், அப்படியே ரெண்டாக உடச்சி போட்ட வேண்டியது. இதெல்லாம் போட்டு அப்படியே கரைச்சிருவோம் நல்லா. உப்பு கல் உப்பு போட்டு பாருங்கள், கல் உப்பு எல்லாத்தையும் போட்டு அப்படியே கரைச்சியில் போட்டுற வேண்டியது. நல்லா கரைச்சி அதுக்கப்புறமா வர மிளகா வச்சு தாளிச்சிருவோம்.
டேஸ்ட்டு செம்மையாக இருக்குங்க. இட்லி தோசைக்கு சோத்து கூட போட்டு சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். கொஞ்சோண்டு ஜீரகத்தை போட்டு விட்ருங்க, தேய்ச்சி போடுங்க. கொஞ்சோண்டு மஞ்சப்பொடி. இந்த சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். வரமிளகா ஒரு நாலு, எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்குவோம். காயட்டும், எண்ணெய் நல்லா காயட்டும். ஓகே, இந்த பாருங்கள் கடுகு நல்லா பொரியட்டும். கடலைப்பருப்பு வறுத்து வச்சது, வறுக்கலைன்னா கூட பரவாயில்ல, அப்படியே போடுங்க. இந்த வரமிளகா, சின்ன வெங்காயம், கொஞ்சம் லைட்டாக ஜீரகம் வாசத்துக்கு. வெங்காயம் போட்டதுக்கப்புறம் போடணும், பொரியக்கூடாது, லைட்டாக வாசத்துக்காக போடுவோம். கருவேப்பிலையே கிடைக்கல, ஏரியா பக்கமே காணோம், சந்தையிலையும் கிடைக்கல. அதனால் கருவேப்பிலை இருந்துச்சுன்னா கூட போட்டுக்கோங்க, நான் போடலை. லைட்டாக கொஞ்சம் மஞ்சத்தூள். பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள், நல்லா பாருங்கள், நல்லா நல்லா வாசமாக இருக்குது. நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். கரைச்சி வச்ச கத்திரிக்காய் கோஸ் மல்லியை அப்படியே சேர்த்துற வேண்டியதுதான். சேர்த்துட்டு அப்படியே லைட்டாக கிண்டி விடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். இது வேகாத கத்திரிக்காய் கூட வெந்துக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வெந்து அப்படியே அந்த எண்ணெயெல்லாம் அப்படியே மேலால் வரும், எண்ணெய் கக்கி வரும். அப்போதைக்கு நம்ம எடுத்துக்கலாம், சூப்பராக இருக்கும். எண்ணெயெல்லாம் அப்படியே திரண்டு மேலே வரும் பாருங்கள். அந்த ஸ்டேஜில் வந்து நம்ம இறக்கி எடுத்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு கொதிக்க விட்டுருங்க. மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுக்குவோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சுட்ட கத்திரிக்காய் கோஸ் மல்லி பார்க்கவே நல்லா அருமையாக சூப்பரான வாசத்தோடு இருக்குது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். சுவையான சுட்ட கத்திரிக்காய் கோஸ் மல்லி பாருங்கள், அருமையாக இருக்குது. வாங்க சாப்பிட்லாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சுட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள், கமெண்ட்ஸில் தெரிவிங்க எப்படி இருக்குது அப்படின்ட்டு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் குருபா கிச்சன்.